மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா ஆகியோரது தெய்வீக நல்லாசியுடன் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாட்சிமை மிகுந்த முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆணையின் அடிப்படையில் திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்திலே உள்ளடங்கியிருக்கிற கலசப்பாக்கம் மற்றும் செங்கம் சட்டமன்ற தொகுதியிலே கழகத்தின் பணிகள் குறித்து கள ஆய்வு பணிகளை மேற்கொள்வதற்காக வருகை தந்திருக்கிற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த துணை பொதுச் செயலாளர், மாட்சிமை மிகுந்த முன்னாள் அமைச்சர், நம்முடைய மரியாதைக்குரிய அருமை அண்ணன், நம் அனைவராலும் இந்த இயக்கத்துடைய போர்வால் என்று அழைக்கப்படுகின்ற மரியாதைக்குரிய அருமை அண்ணன் KPM அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அவர்களோடு களப்பணிகளை ஆய்வு செய்வதற்காக வருகை தந்திருக்கிற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக மகளிரணி செயலாளர், மாட்சிமை மிகுந்த முன்னாள் அமைச்சர், கழகத்தினுடைய நாவுக்கரசி என்று அழைக்கப்படுகிற நம்முடைய மரியாதைக்குரிய அருமையக்கா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் அண்ணன் நாராயணன் அவர்களே, மரியாதைக்குரிய கழகத்தினுடைய மாநில மகளிரினுடைய துணை செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரி அமுதா அருணாச்சலம் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர், முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழுவுடைய தலைவர் அன்பு சகோதரர் MS Nainakannu அவர்களே, கழகத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர், மாவட்ட மகளிரணி செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரி திருமதி நளினி மனோகரன் அவர்களே, மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட மருத்துவ அணியினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் டாக்டர் வீரபாண்டியன் அவர்களே, மரியாதைக்குரிய இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளராக நம்மையெல்லாம் கடந்த ஓராண்டு காலமாக வழிநடத்தி கழகத்தின் சார்பிலே பொதுச் செயலாளருடைய எண்ணங்களுக்கு ஏற்ப திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழகத்துடைய பொறுப்பாளராக பொறுப்பேற்று ஓராண்டிற்கு மேலாக சிறப்பான முறையிலே கழகத்தை இந்த மாவட்டத்திலே வழிநடத்தி நமக்கெல்லாம் உறுதுணையாக இருக்கின்ற மரியாதைக்குரிய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், மதுக்கூர் ஒன்றியத்தினுடைய தொடர்ந்து 25 ஆண்டுகால ஒன்றிய குழு தலைவராக 25 ஆண்டு காலம் தொடர்ந்து ஒன்றிய கழகத்துடைய செயலாளராக மிக சிறப்பான முறையிலே பணியாற்றிக் கொண்டிருக்கிற என்னுடைய மரியாதைக்குரிய அருமை அண்ணன் துரை செந்தில் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் மணிவர்மா அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரி வனரோஜா அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய செங்கம் கிழக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் அருணாச்சலம் அவர்களே, செங்கம் மேற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் மகரிஷி மனோகரன் அவர்களே, தண்டராம்பட்டு மேற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் சகோதரர் கார்த்திகேயன் அவர்களே, தண்டராம்பட்டு வடக்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் சகோதரர் பாபு என்ற தட்சிணாமூர்த்தி அவர்களே, தண்டராம்பட்டு தெற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் அருள்குமார் அவர்களே, கலசப்பாக்கம் கிழக்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அண்ணன் KC Krishnamurthy அவர்களே, கலசப்பாக்கம் மேற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் சகோதரர் கோவிந்தராஜ் அவர்களே, புதுப்பாளையம் கிழக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் பழனிராஜ் அவர்களே, புதுப்பாளையம் மேற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் ரமேஷ் அவர்களே, போலூர் வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் அன்பழகன் அவர்களே, ஜமுனாமுத்தூர் வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் வெள்ளையன் அவர்களே, ஜமுனாமுத்தூர் தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் MC Ashok அவர்களே, செங்கம் நகர்கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் ஆனந்தன் அவர்களே, புதுப்பாளையம் பேரூராட்சி கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் ராதா அவர்களே, செங்கம் சட்டமன்ற தொகுதியினுடைய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியினுடைய பொதுக்குழு உறுப்பினர் சகோதரர் GC வேல் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய கழக அமைப்புச்சாரா ஓட்டுநர்கள் அணியினுடைய இணை செயலாளர் அண்ணன் சந்திரன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய வேலூர் மண்டல துணை செயலாளர் சகோதரர் தரணிதரன் அவர்களே, மாவட்ட MGR மன்றத்தினுடைய செயலாளர் முன்னாள் மாவட்ட கூட்டுறவு அச்சகத்தினுடைய தலைவர் அன்பிற்கினிய அண்ணா ராஜா என்ற தேவராஜன் அவர்களே, மரியாதைக்குரிய மாவட்ட இலக்கியனுடைய செயலாளர் முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய சகோதரர் பத்மகுமார் அவர்களே, மாவட்ட இளைஞர் பாசறை இளம்பெண்கள் பாசறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் பர்வதம் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாவட்ட கலைப்பிரிவினுடைய செயலாளர் ஒன்றிய குழுவுடைய உறுப்பினர் அன்பிற்கினிய சகோதரர் LN துரை அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஜமுனாமுத்தூர் ஒன்றிய குழுவுடைய தலைவர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரி ஜீவா மூர்த்தி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியிலே உள்ளடங்கியிருக்கிற மாவட்ட ஊராட்சி குழுவுடைய உறுப்பினர்கள் கே அரவிந்தன் அவர்களே, KR Thavamani அவர்களே, எஸ் முத்துச்செல்வன் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கிற கழகத்தினுடைய முன்னோடிகளே, கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியிலே உள்ளடங்கியிருக்கிற போலூர் தொகுதியினுடைய பொதுக்குழு உறுப்பினர் அன்பு சகோதரர் ராஜன் அவர்களே, போலூர் நகர் கழகத்துடைய செயலாளர் ராஜன் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கிற திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞருடைய மாவட்ட செயலாளர் டிஸ்கோ குணசேகரன் அவர்களே, மாவட்ட அமைப்புச்சாரா ஓட்டுநர்கள் அணியினுடைய செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் சுனில்குமார் அவர்களே, ரேடியோ ஆறுமுகம் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகளே, ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, ஊராட்சி மன்றத்துடைய தலைவர்களே, ஒன்றிய குழுவினுடைய உறுப்பினர்களே, கூட்டுறவு அமைப்புகளுடைய நிர்வாகிகளே, நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கழகத்தினுடைய அனைத்து அணிகளிலே பல்வேறு நிலைகளிலே பணியாற்றிக் கொண்டிருக்கிற கழகத்தினுடைய சார்பு அணிகளின் நிர்வாகிகளே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற இந்த இயக்கத்திலே எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் இந்த இயக்கம்தான் எங்களுடைய உயிர் மூச்சு என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உங்களை போன்ற லட்சோப லட்சம் தொண்டர்கள் நிறைந்திருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே 2026இல் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியத்தோடு மாவட்டங்கள் தோறும் களப்பணியினை ஆய்வு செய்வதற்காக நம்முடைய மாவட்டத்திற்கு மரியாதைக்குரிய அருமை அண்ணன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மூத்த நிர்வாகி இன்றைக்கு அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு தோளோடு தோள் நின்று இந்த இயக்கத்தை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய அருமை அண்ணன் முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் KPM அவர்களே, அவரோடு வருகை தந்திருக்கிற மரியாதைக்குரிய அருமை அக்கா அவர்களே, நீங்கள் என்ன பணிகளை சொன்னாலும் என்ன கருத்துக்களை சொன்னாலும் அந்த கருத்துக்களை ஏற்று திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழகம் தமிழகத்திலே இருக்கின்ற 82 கட்சி ரீதியான மாவட்டங்களில் திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம் முதலிடத்தில் இருக்கும். இந்த இயக்கத்திற்கும் இந்த இயக்கத்தினுடைய தலைமைக்கும் மாறாத பற்றோடு விசுவாசத்தோடு நீங்கள் சொல்லுகின்ற கருத்துக்களை, நீங்கள் சொல்லுகின்ற கோரிக்கைகளை, நீங்கள் வலியுறுத்துகின்ற எந்த கருத்தாக இருந்தாலும் அந்த கருத்துக்களை சிறமேற்கொண்டு ஏற்று இந்த திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழகம் தமிழகத்திலே முன்னணி மாவட்டமாக செயல்படும் என்ற உத்தரவாதத்தை தந்து தந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.